சாய்ராமா எம்மா முருகா முருகா முருகா. டே இந்த வரேன், உள்ள வரேன் உள்ள வரேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வல்ல பல்ல தின் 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 நீ கைத நேத்து நேத்து கைத
ஐயோ மிஜியானஸ் சங்கவனை அஜின்ற உனைய. ம் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அண்ணா
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? Right, okay.
வணக்கம். கேக்காப்பி என்னங்க? வணக்கம். ஏய்
பேசு. அப்பா அம்மா நல்லா இருக்காங்க கேளு. வே வேணாம் வேணாம் வேணாம். இவ்வளோ நேரம் சரி, இது என்ன பண்ணுது இவ்வளோ நேரம்? நீ
சாமி பாட்டு அண்ணா சாமி பாட்டு.
என்ன பாட்டு சொல்லு, என்ன பாட்டு போச்சு?
காக்கா காக்கா நோக்க நோக்க தாக்கா தாக்கா.
ஆ ஆ கந்த சஷ்டி வரும். காக்க காக்க கனகதில் காக்க, நோக்க நோக்க நொடியின் நோக்க, பார்க்க பார்க்க பாவம் போய். அதுவா முடிஞ்சிச்சா? ஓகே, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒர்க்கு நம்மளுக்கு கம்மி.
ஓ
சாப்பிட்றது கூட ஏப்பம் விட்டா இன்ன இந்த வாரம் ஃபுல்லாக வெளியே போகிறது வர்றது இருந்துச்சு. நாளைக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு இருக்குது. நம்ம காயத்ரி சிஸ்டருடைய கணவர் இறந்துட்டார். அவருடைய கணவருடைய பிறந்தநாள். அதை முன்னிட்டு இங்கே நெல்சன் மாணிக்கனோட ஒரு மனவளர்ச்சி குன்ற ஸ்கூலில் சாப்பாடு போட போகிறோம். அது இல்லாமல் கலை நிகழ்ச்சி நடத்த போகிறோம். அது நாளைக்கு நாங்கள் போயிடுறோம். இன்றைக்கி தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். ஃப்ரீயாக இருந்ததால் இந்தியன் டூ கமல் சார் படத்தை பார்த்துட்டு வந்தேன். ரிவ்யூ கொடுத்துருக்கேன் பாருங்கள். சரி, ஓகே. இன்றைக்கி சூரிக்கு வந்து நாலு தோசை, கருப்பு சுண்டல். இங்கே பாருங்க,
கடம்பு சொன்னல்
கருப்பு சுண்டல் குழம்பு, சாம்பார் இல்லை இன்றைக்கி. சுண்டல் சுண்டல் சாப்பிட்டு நல்லா இருக்கா பாரு. சுண்டல் சுண்டல் ரொம்ப பிடிக்கும். சரி, தோசை சாப்பிட சொல்லுவாங்களே. இந்தா ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துடலாமா?
சொன்னக வாக சொன்னக வாக
ஐயோ
பா இச்சி கபா பா இச்சிக்கு தோச்சக்கா தாண்டி தந்த தோணுங்க செவண்ட தோணுங்க
முருகா.
முருக்கா தோணுங்க கண்ணசாமி தோணுங்க அம்பல தோணுங்க
ம் சரி, ஓகே ஓகே.
உன்னைய தந்தியே கடமை உன்னைய தந்திய கடமை.
ம் thank you. இன்னைக்கு தேட்டரில் சினிமா ஆ சரி சரி மறந்துட்டேன்.
கண்ணு
இன்றைக்கி சினிமா தேட்டரில் முத்துன்றவரை பார்த்தேன். ஆ முத்து முத்து உன்னை ரொம்ப கேட்டார்.
முத்து
முத்துக்கு ஒரு ஹாய் சொல்லு. முத்து.
படம் முத்து.
ஆஹா, படம் பேர் வந்து இந்தியன் டூ.
முத்துனா
படத்தில் முத்துன்றவர் உன்னை பார்க்க வந்தார். சொல்லு ஹாய் முத்து, ஹாய் சொல்லு.
ஆ ஐ முத்து
உன்னை ரொம்ப உன்னை ரொம்ப பிடிக்கும் முத்துக்கு. I love முத்து சொல்லிடு.
அயலி முத்து
முத்துன்றவர் நம்மளை பார்த்தாரு தேட்டரில். உள்ளே நோஞ்சோடனே இப்படி இப்படின்னாரு. என்ன நம்மள நம்ம என்னப்பா என்னப்பான்னு கேட்டேன்.
ரசன்.
ஆமான்றாரு, இல்லைன்றாரு. கடைசியில் உள்ளே போய் என்ன பண்ணு கேட்டேன், சார் நீங்கள் அந்த யூடியூப்பில் வரீங்க suresh babu தானே? ஆமாம்ப்பா நானே தான்ப்பா. உங்கள் தம்பி சூரிய எப்படி இருக்காருப்பான்னு கேட்டா போல. என்னை பார்க்குறவங்க கேட்குற ஃபஸ்ட்டு கொஸ்டின் சூரிய எப்படி இருக்கான் அதான் கேட்குறாங்க. அதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இப்போ என் என் பையனுக்கு கேட்கணும்னு அவசியம் கிடையாது, எங்கள் பேரனை கேட்கணும்னு அவசியம் கிடையாது, என்ன கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் இருக்காங்க. சூரிக்கு யாரும் இல்லை, நீங்கள் தான் இருக்கீங்க. நீங்கள் தான் கேட்குறீங்க சூரிய எப்படி. எல்லாமே பார்த்தவங்க தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் சார் வணக்கம் சார் எப்படி சூரிய இருக்கான்னு கேட்டு அடுத்தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. சூரிய எல்லாருக்கும் அவ்வளோ பிடிச்சிருக்கு. உன்னை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கான் சூரிய. சூரியன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, ஏன் தெரியலையே.
ம்
நீனா எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, என்னென்ன பிடிக்கல? நீ அழகாக இருக்கியா? நான் அழகாக இல்லை. இந்த தாடி இருக்கும், தாடி இல்லை. சூரிய அழகா நான் அழகா டவுட்டாக இருக்கு, கேட்கலாமா?
நானு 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 நானு
ஏங்க நான் அழகுங்க, நான் தான் டிஆர், நான் தான் அழகு.
நானு நானு அழகு அழகு நானு.
ஆ அழகு. ஆ சூரிய அழகு. ஆ ஆ நம்ம சீனு மச்சான் கூட ஒன்று கேட்டார்.
ம்
ரினோஸ் பிரதர், சீனு மச்சான், காயத்ரி அக்கா, பிரியா அக்கா, நிறைய பேர் கேட்குறாங்க. எவ்வளோ ஒருத்தர் பேரை சொல்கிறதுனா ஒரு வீடியோ ஃபுல்லாக சொல்ல வேண்டியது தான். ஓகேங்க, மதியம் நம்மளுக்கு வந்து இதே தான். ஐயோ இந்த மாதிரி ஒரு நிமிஷம் எடுத்துறேன்.
பாபு டாட்டா ஃபன்னா பாபு
இல்லை சுண்டல் இருக்குது, சுண்டல் எடுக்க முடியல. எவ்வளோ
அஞ்சு டாட்டா ஃபன்னா
இல்லை இந்த மாதிரி எவ்வளோ சுண்டல் இருக்கு பாரு. நல்லா இருக்கா சுண்டல்?
நல்லா இருக்கா? சு நல்லா கச்சி சாப்பிடு, கச்சி முழுங்க சுண்டலை. நல்லா கச்சி லொடுக்கு லொடு முழுங்காது.
அஞ்சு கூட்டாவல்.
ஆஹா கொட்டாது. இங்கே பாரு, இப்படி எடுத்துட்டு இங்கே பாரு, இப்படி பிடிச்சிட்டு இப்படி விட்டு தெரியுதா? சுண்டல் சாப்பிட்டு வேஸ்ட்டு பண்ணாது. என்ன நிறைய சுண்டல், கருப்பு சுண்டல் உடம்பு நல்லது. ஓகே, என்ன சமையல் இன்றைக்கி உங்கள் வீட்டில்? சமையல் வீடியோ போட சொல்கிறீங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. என்னை சமையல் பண்ண விட மாட்டேங்கிறாங்க வீட்டில். ஒன்று மருமக பண்ணிடுறாங்க, இப்போ இல்லாட்டி ஒய்ஃப் பண்ணிடுறாங்க. ஒய்ஃப் தான் மேக்ஸிமம் பண்ணிடுறாங்க. மருமக இப்போ மேலே ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நான் சூரிக்கு தோசையும் குழம்பு, காரக்குழம்பு இருந்துச்சு, நல்லாயிருக்கும் சொல்லி விட்டான்னு வந்தேன். அப்புறம் சொன்ன சொல்ல சொல்ல வந்தேன் ஒரு நிமிஷம். இல்லை இல்லை ஃபோன் வந்துச்சு, என்னமோ சொல்ல வந்தாங்க. ஆ இந்தியன் டூ பார்த்தீங்களா? பார்த்துருந்தா விட்டுருங்க, பார்க்காதவங்க பார்க்காதீங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். நம்ம சங்கர் சார் ஏன் அவ்வளோ ஒரு இதுவாக எடுத்துக்காரு தெரியல. ஆக்சுவலாக வந்து இந்தியன் ஒன் படம் பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் படம். இந்தியன் டூ எப்படி ஸ்க்ரீன் பிளே நவுத்துறதுன்னு தெரியாமல் சொதப்பிட்டு இருக்காங்க. நம்ம ரிவ்யூ கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. சாதாரணமாக நீங்கள் உங்கள் பார்த்துட்டு வந்தால் உங்கள் பக்கத்து வீட்டில் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன பேசுறீங்களோ அதுதான் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். பெருசாக நான் நம்ம ரிவ்யூலாம் கொடுக்க தெரியாது. ஆனால் ஒரு பக்கம் பார்க்கணும், ஒரு படத்தை எடுத்து எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பிரம்மாண்டமாக எடுத்து இந்த மாதிரி பண்ணால் என்ன அர்த்தம்? எவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்காரு அதில். ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு இருபதாயிரம் ஆகுங்க. நான் வந்து மன உளைச்சல், காட் கிஃப்ட்டு, ஃபால்ஸ் லவ்வு, நாகம், அது மாதிரி நிறைய ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருக்கேன். பட்ஜெட் வந்து நான் காசு வாங்க மாட்டேன். அந்த ஒரு பத்துலேருந்து இருபது ரூபாக்குள்ள ஆகும். Dubbing, editing, editing, camera work. So அப்புறம் ஒரு கோடி எவ்வளோ ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம், எடுத்து போடலாம். நம்மக்கிட்ட இல்லை, இருந்தால் நிறைய ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலாம். ஷார்ட் ஃபிலிம் வெப் சீரிஸே பண்ணலாம். டைம் வருங்க, எல்லாத்துக்கும் டைம் வரும். அதுவும் சொல்லிடுறேன். மறுபடியும் மறுபடியும் எல்லா வீடியோலையும் நான் சொல்லிடுறேன். இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி பிதான்ற படம் ரிலீஸ் ஆகுது. டைரக்டர் சுகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படம் வந்து சூப்பராக இருக்கும். அதில் நான் ஒரே ஒரு சீன், ஃபஸ்ட்டு சீன் நான் தான் வருவேன். ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க, எல்லாம் வந்துருங்க சொல்லிட்டு பேப்பர் இஷ்யூ பண்ணுற மாதிரி ஒன்று வரும். அந்த ஒரே ஒரு சீன் தான் நான் வருவேன். அப்புறம் படம் ஃபுல்லாக நான் வரமாட்டேன். இரண்டாவது பாகம் கலைஞர் நகன் இருக்குது. அந்த படத்தில் ஃபுல்லாக நான் வருவேன். ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நான் எல்லாம் கலைஞர் நகல் கலைஞர் வந்து காமெடி பண்ணியிருப்போம், செம்ம கலடாக பண்ணியிருப்போம். அந்த படம் ரிலீஸ் ஆனால் சொல்லிடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகுது இருபத்தாறாம் தேதி. அன்றைக்கி நான் தேட்டர் வந்து பாருங்கள், ஓகேங்களா? எந்த தேட்டர்? உதயம் தேட்ரு, காசி தேட்ரு, அப்புறம் இன்னும் சொன்னாருங்க, நாலஞ்சு தேட்டர் சொன்னார். தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னார். பார்க்கலாம். ஓகே, கண்டிப்பாக வாங்க நீங்களும். படம் படம் பேர் பிதா. ஓகேங்களா? கொஞ்சம் இருங்க, கூட்டிகிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
வெயிட் வெயிட்.
சுண்டல் நிறைய இருக்குது அங்கே பாரு, நிறைய சுண்டல் இருக்குது இல்லை? இருங்க, ஊட்டிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஐ போட்ட கிழமை ஒன்று நாலு.
Good night.
பாக்கன் கப்பா கப்பா கப்.
குதிரை பொம்மை எங்க?
ஆ.
பொம்மை பொம்மை எங்க? குதிரை பொம்மை மறந்துட்டேன்னா. இது வந்து என் பேரனுக்கு கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க சில பேர். பட் வந்து சூரிய வந்து கூட இது பத்துக்குது. இது இல்லை சூரிய பேரன் வந்து இதெல்லாம் கை தொட மாட்டான். தட்டு, கிளாஸு, ஸ்பூனு, கப்பு அதான் விளாட்றான். அது வேணான்றான். Okay, good night.
மாவேட்டம் பொத்து பொத்து மல்லுப்பூ, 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 பொத்து பொத்து மல்லுப்பூ.
Good night.
Good night. అయ్యో అవేటమ్మన్నాక వద్ద.
மாவீரன் வேணான்றான். மாவீரன் தட்டு நீ வச்சு நீ வச்சுக்கோ.